இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம். அகத்திய திருவடி போற்றி, சிவமகா வாலைச்சித்தர் திருவடியில் போற்றி. 2 நாட்களுக்கு முன்பு நான் சிவமகா வாலைச்சித்தரின் திருவடியில் இணைந்து கண்ணை மூடி வாயில் வந்த வார்த்தையாக ஒரு பாடலாக 15 நிமிடம் பாடிய பிறகு சிவமகா வாலைச்சித்தரை மனம் உருகி நினைந்து கொண்டு பாடிய போது பரமசிவம் யாம் வந்து உமக்கு ஆசி அளிக்கின்றோம் என்ற ஒரு அசரீரி என் மனதுக்குள்ளே உணர்வாக எழுந்தது. என்னால் நம்ப முடியவில்லை. சிவமகா வாலை சித்தனை மட்டும் வாழ்த்தி பாடிய நிலையில் யாம் வந்து பரமசிவம் வந்து உமக்கு ஆசி அளிக்கின்றோம், வேறு எந்த நிலையை நீ வணங்கியிருந்தாலும் அழைத்திருந்தாலும் யாம் வரமாட்டோம் என்று எமக்கு ஆசி வழங்கினார் ஐயா. அந்த நிலையை பற்றி அகத்திய பெருமான் திருவாயில் மொழியாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் ஐயா. அதற்கு முன்பாக 3 பெரிய சித்தர்களாக என்னுடைய வியாபார தளத்திற்கு வந்து பெரியவர் என்னை சாலையிலே கண்டு சிரித்துவிட்டு கையசைத்து செல்வதாகவும், இரண்டாவது மகானும் மூன்றாவது நிலையில் உள்ள மகானும் என்னோடு அருகில் வந்து அமர்ந்து ஆசி வழங்குவோல் உரையாடி விட்டு செல்வது போலவும் கண்ட நிலை ஒன்று மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொன்று, என் மகவுக்கு ஐயன் சிவமகா வாலைச்சித்தருடைய திருக்கரத்தால் பட்ட திருநீரை கொடுத்து நம்பிக்கையோடு திருநீர் பூசி அவர்களுக்கு நாவிலும் இட்டு வந்த பொழுது அவருடைய வயிற்றில் இருந்த அந்த கல், கிட்னி ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய கல் அகன்று விட்டது. இந்த நிலை பெருமிதம் அளிக்கிறது ஐயா. உங்கள் திருவாய் மொழியாக அறிய விரும்புகின்றேன். அந்த சிவமகா வாலைச்சித்தருடைய திருவடிகள் ஐயா விஸ்வாமித்திர மகர் சொன்னது போல் நான் சென்னையில் இருந்து அந்த படத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தது போல் நான் அதிர்வை உணர்ந்திருக்கின்றேன். அந்த அதிர்வை உணர்ந்திருக்கின்றேன். ஒரு முறை சிவன்ராத்திரிக்கும் அங்கு அமர்ந்திருக்கிறேன். அதை காட்டிலும் என்னுடைய வீட்டில் இருந்து நான் தியானத்தில் அமர்ந்த போது திருவடிகளை மட்டும் அவருடைய திருவுருவத்தின் முன்பு அமர்ந்து நான் தியானம் செய்தபோது அந்த உதவி. அது மட்டுமல்ல, நான் எப்பொழுதெல்லாம் பறைசாற்று சாதனத்தை எடுத்து திறந்து நம்முடைய சிவசபையினுடைய நிகழ்வுகளை காண்கின்றோம் அப்பொழுதெல்லாம் என்னை தூக்கி வாரி எறிந்து கொண்டு தான் இருக்கும். நினைத்தாலும் பறைசாற்று தான் அந்த வீடியோவை பார்த்தாலும் என்னை தூக்கி வாரி எறியும். ஐயன்
உமை கண்டே சித்தனே பயந்திருக்கின்றானே பல்லவ தேயத்தில், அதை யாமே கண்டோமே.
ஆமா, இவர் வந்து சிவதாண்டவம் ஆடிட்டாரு. அதையும் அகத்திய பெருமான்ட்ட கேட்கணும். அந்த தாண்டவத்தை எல்லாரும் பார்த்தான்னா மிரண்டுருவாங்க.
பல்வேறு முத்திரைகளை கொண்டு சிவமகா வாலை சித்தனையே அலற வைத்தான் சீடன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
சிவ சிவா சிவா அகத்தீசாய நம அகத்தீசாம்.
ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அடிபணிவு சரணாகதி நிலைக்குள் இருந்துதான் ஆற்றல் எழுகின்றது என்று உரைத்தோமே அகத்தியன்.
உண்மைதான் ஐயா, உண்மைதான் ஐயா. நான் பல முறை என் மனதுக்குள் வருத்தம் உண்டு. நாம் உண்மையாக நேசிக்கின்றோம், வணங்குகின்றோம், நமக்கு ஒரு உணவும் கிடைக்கவில்லையே, நம்முடைய தெய்வங்கள் சித்தர்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள், இல்லத்தில் இருக்கின்றார்களா என்றெல்லாம். என்னுடைய வீட்டு ஓனர் வந்துட்டு ஒரு முறை நம்ம உறவுக்காரங்க வருவாங்க போவாங்க, தம்பி தங்கை வருவாங்க போவாங்க இல்லையா? உங்கள் வீட்டுக்கு ஆள் அதிகமாக வராங்க, மாடிப்படியில் மண் ஆகுது, நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. நான் மன வருத்தத்தோடு இருந்தேன். மூணாவது நாள் நாலாவது நாள் அவங்க பதறி அடித்து ஓடி வந்து, ஐயா என் வீடு மோசம் போக போகுது, பெரு கடலில் மாட்டிக்கிட்டேன், என் வீடு விற்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, என்ன பண்ண தெரியல ஏது பண்ண தெரியலையே அப்படின்னு பதறும் போது நான் அவங்கக்கிட்ட கூப்பிட்டு சொன்னது, நம்மளோட சிவசபையோட திருவுருவத்தை கொண்டே கொடுத்து, இந்தாங்க அகத்தீசாய நமக சிவமகா வாழ சித்த நமக என்று சொல்லி வணங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். அப்போ உணர்ந்தேன், ஒரு சீடனுக்கு எவர் இடையூறு சென்னாலும் காகம் பறந்து அடித்தாலும் கூட அதன் பாதங்கள் சிதறும் என்பது அகத்திய பெருமான் சொன்னதை அங்கு நினைவு கூர்ந்தேன்.
இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்ச சபையில். அதற்கு நீர் ஒரு சான்று அகத்தியன் மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நமக சிவமகா வாலை சித்த.
அற்புதமாக நீர் உரைத்தாயே பண் பாடல். நீர் பாடுகின்ற பாடலில் சிவமகா வாலை சித்தனை மட்டும் வாழ்த்தி பாடுகின்ற பொழுதுதான் சிவம் உமக்கு ஆசி வழங்குவோம், அனுக்கிரகம் வழங்குவோம் என்று சிவம் கூறிய நிலை.
மிக்க நன்றி ஐயா, மிக்க மகிழ்ச்சி ஐயா. அதுவே பரமசிவம் வந்து சொல்லுகின்ற போது இன்னும் ஆனந்தம் பெரிதாக இருந்தது ஐயா.
ஆற்றலாக அகத்தியன் உரைக்கின்றோம். பல்வேறு யுகங்கள் கடந்த சிவத்தின் ஆற்றலை பெற்றவன்தான் சிவம் என்று உரைக்கின்றோம். உம்மிடம் உரைத்து சென்றவன் சிவன், நீர் வாழ்த்தி பாடியவன் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நம அகத்தீசாய
ஒரு சிவன் அல்ல, யுகம் யுகமாக கடந்த காலங்களிலெல்லாம் வாழ்ந்த சிவன் அத்துணை ஆற்றலையும் தாங்கி நிற்பவன் தான் ஒரு ஒற்றை சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அத்தகைய பிரபஞ்ச ஒற்றை சிவத்தின் ஆற்றலை பெற்றவன் தான் சிவமகா வாலை சித்தன். சிவத்தையே சிவன் பாடச் சொல்லி சென்றதை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
ஏனெனில் நீர் சிவமாக காண்பது எவரை?
சித்தனை.
சிவமகா வாலை சித்தனை. ஆகவே ஒரு சிவன் வந்து நீர் சிவத்தை பாடு என்று கட்டளையிட்டு செல்கின்றான். அப்பொழுதுதான் உனக்கு அனுக்கிரகம் கிடைக்கும் என்றால் வாழும் குருவை நீர் உண்மையாக இருக பற்றிக்கொள் என்கின்ற சூட்சமம் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஒரு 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 விண்ணப்பம் ஐயா. குருநாதரை நோக்கி நான் பலமுறை பாடுவது மன்னிக்க வேண்டும். பலமுறை பாடுவது தாயாக தந்தையாக சேயாக சிவையான குருவாக குலதெய்வமாக என்னோடு நீ என்னுள்ளே நீயும் உன்னுள்ளே நானும், நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க. இந்த பாடல் சிவமகா வாலை சித்தரை நான் காணும் முன்பு எனக்குள் பிறந்தது. நான் பல வருடங்களாக அகத்திய ஆலயத்துக்கு சென்று வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அகத்தியரை மட்டுமே பாடிக்கொண்டிருப்பேன். வர வேண்டும் வர வேண்டும் அகத்தீஸ்வரா, உன்னை மறவாத வர வேண்டும் அகத்தீஸ்வரா, எண்ணாயிரம் பாடல்கள் பாடிட வேண்டும், எனதுள்ளே நீ இருந்து என்னாவில் உரைத்திட வேண்டும் என்று சிவமகா வாலை சித்தரை அறியாத முன்பு அகத்தியரை மட்டுமே வணங்கிக் கொண்டிருந்தேன். ஒரு ஆலயத்திலிருந்து இரவும் பகலாக நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம்.
அது அகத்திய பெருமானுடைய செவிகளிலே ஆழமாக விழுந்ததோ என்னமோ தெரியவில்லை, என்னை கட்டி இழுத்து கொண்டு வந்து இங்கே போட்டு விட்டார். இது சிவமகா வாலை சித்தரை நான் அறியாத முன்பு அகத்தியரை மட்டும் பாடிக்கொண்டிருந்த முருகனையும் அகத்தியையும் பாடிக்கொண்டிருந்த பாடல். தாயாக வர வேண்டும், தந்தையாக வர வேண்டும், எண்ணாயிரம் பாடல் பாட வேண்டும், எனதுள்ளே நீ இருந்து எனதுள்ளே நீயும் உனதுள்ளே நானும், நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க, இப்படியெல்லாம் தானாக உளறிக் கொண்டிருப்பேன். அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய பிரதிபலன் என்னை அகத்திய பெருமான் இழுத்து கொண்டு வந்து இங்கே போட்டு விட்டார் என்பதை நான் மண்டியிட்டு உங்களிடம் நான்
ஓம் அகத்தீசா.
ஆட்கொள்ளும் நிலை, ஆட்கொள்ளும் நிலை ஒன்று இருக்கின்றதல்லவா?
கூறுகின்றேன் ஐயா. மண்டியிட்டு கூறுகின்றேன். அது மட்டும்
ஆட்கொள்ளும் நிலை. ஒருவன் தவறு இழைக்க செல்கின்ற பொழுது தடுத்தால் கொள்கின்ற நிலை வேறு. அகத்தியத்தை நினைந்து அகத்தியத்தை வாழ்த்தி பாடி வருகின்ற பொழுது நீர் சென்று சேர வேண்டிய ஒரு உண்மையான சபைத்தலம் இச்சபைத்தலமே என்று உமை அழைத்து வந்தவன் அகத்தியன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக,
ஏனெனில் எவரை பாடுவது எவரை வாழ்த்துவது, ஒரு வாழும் குரு தன் வாழ்வில் நிச்சயமாக வேண்டும் என்ற தேடுதல் நிலைகளின் இறுதி வடிகால் தலமே எம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக,
அவ்வாறு இறை ஆசானை தேடுதல் நிலையின் இறுதி வடிவத்தினை நீர் அடைந்து இவனை சிவ வாழும் குருவாக நீர் ஏற்றுக்கொள்வதற்குரிய நிலையை அகத்தியன் உணர்த்தினோம். உள்ளுக்குள்ளிருந்து உமை அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
அகத்தீசாய நமக,
அதுபோல ஒவ்வொரு நிகழ்விலும் உமக்குள்ளிருந்து எழுகின்ற பண் பாடல் எது? அது அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
நிச்சயமாய் தொன்று தொட்டு வருகின்ற ஒரு வார்த்தை கூட பிசகாது வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒருவன் உரைக்கின்றான் எனில் அது ஆதி கைலாய இறை சூட்சம நூலே என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
அந்த நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க எனதுள்ளே நீயும் உனதில் நானும் என்று குருநாதரை நோக்கி பாடும் பொழுது ஒரு காட்சி கனவு. சிவமகா வாலைசித்தர் காரிலிருந்து இறங்கி வருகின்றார். அவரை வரவேற்பதற்காக ஏராளம் பெண்மணிகள் எல்லாம் பூக்களோடு அமர்ந்திருக்கின்றார்கள். எனக்கு கிடைத்த காட்சி. சிவமகா வாலைசித்தர் இறங்கி வரும்பொழுது அவருடைய உருவம் மறைந்து அடியனுடைய உருவம் அங்கே வெளிவருகின்றது. அது மிகவும் சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தது ஐயா. எனதுள்ளே நீயும் உனதுள்ளே நானும் என்பது அங்கே நிதர்சனம் உண்மையாகப்பட்டிருக்கிறது.
அடியேன்னா உம்முடைய உருவம்,
ஆமாம், சித்த குருநாதனுடைய உருவம் இறங்கி காரை விட்டு இறங்கி வருகின்றது.
அதைத்தான் அகத்தியன் கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
அவரை வரவேற்பதற்காக ஏராளம் பெண்மணிகள் பூக்களோடு அமர்ந்திருக்கின்றார்கள். குருநாதன் காரை விட்டு இறங்கி வருகின்ற பொழுது அந்த குருநாதனுடைய உருவம் மறைந்து அடியனுடைய உருவம் அங்கே வருவதாக கண்டபோது சீடன் வேறல்ல, குரு வேறல்ல, இரண்டும் ஒன்றிய நிலையை உனக்கு உணர்த்தியது ஐயா.
பிரபஞ்சத்தோடு கலர்ந்து விடுகின்ற நிலை, அவ்வாறு கலக்கின்ற நிலையில் சித்தனுக்குள் தம்மையும் தமக்குள் சித்தனையும் காண்கின்ற நிலைதான் ஒரு உண்மையான சரணாகதி அடிபணிவு நிலை என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அதை அனைத்து சீடர்களும் காண்கின்றார்கள். இவன் தவத்தில் அமர்கின்ற பொழுது உம்மை இவனுக்குள் காண்பது உம்முடைய சரணாகதியால், இவனை உமக்குள் காண்பது இவனுடைய சரணாகதியால் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இது உண்மை.
அகத்தீசாய நமக.
சரணடையும் சபையை, சரணடையும் சீடனை இச்சபை சரணடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
உமக்குள் தஞ்சமடைகின்றது, ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் தஞ்சமடைகின்றது சபை. அவ்வாறு தஞ்சமடைகின்ற ஆற்றலை பெறுபவன் தான் ஒரு உண்மையான சீடன் என்ற அகத்தியன் உரை.